கோயம்புத்தூர் உற்பத்தியில் அதன் புகழ்மிக்க மரபுடன் குறிப்பாக ஜவுளி, பம்ப் உற்பத்தி மற்றும் வார்ப்பு தொழில் ஆகிய துறைகளில் பெயர் பெற்றது. இந்த தொழில் நிறுவனங்கள் தங்கள் உள்கட்டமைப்பை மேம்படுத்துவதையும் சிறு குறு மற்றும் தொடக்க நிறுவனங்கள் அதிநவீன தொழில்நுட்ப முன்னேற்றங்களிலிருந்து பயனடைவதையும் உறுதி செய்ய பம்ப் உற்பத்தி மற்றும் வார்ப்பு தொழில்களுக்கான திறன்மிகு மையங்கள் நிறுவும் திட்டம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் அறிவிக்கப்பட்டது. இந்த திறன்மிகு மையங்களில் வடிவமைப்பு ஆய்வகங்கள், முன்மாதிரி உருவாக்கம் மற்றும் முப்பரிமாண அச்சிடல், சான்றளிக்கப்பட்ட பொருள் சோதனை மற்றும் சரிபார்ப்பு ஆய்வகங்கள் ஆகியவை இந்த துறையை சார்ந்த மாணவர்கள், ஆராய்ச்சியாளர்கள் மற்றும் தொடக்க நிறுவனங்களுக்கு ஏற்ற வகையில் உள்கட்டமைப்பை கொண்டிருக்கும். டிட்கோ நிறுவனம் FDF உடன் இணைந்து வார்ப்பு திறன் மற்றும் வார்ப்பு மேம்பாட்டுக்கான சென்டர் ஆஃப் எக்ஸலன்ஸ் கோயம்புத்தூரில் உள்ள மொப்பேரி பாளையத்தில் ரூபாய் 26.5 கோடி மதிப்பீட்டில் அமைத்திட உள்ளது. இந்த ஒருங்கிணைந்த வசதியில் சுற்றுச்சூழல் நிலைத்தன்மையை இயக்கும் ஒரு பிரத்யேக மணல் மீட்பு வளாகம் உள்ளடங்கியுள்ளது. மேலும் டிட்கோ சிட்டார் கோடு இணைந்து கோயம்புத்தூரில் தொழில்நுட்ப ரீதியாக மேம்பட்ட மோட்டார் மற்றும் பம்புகளை உருவாக்குவதற்கான சென்டர் ஆஃப் எக்ஸலன்ஸ் ரூபாய் 14.43 கோடி மதிப்பீட்டில் இந்த நாட்டிற்கும் உலக சந்தைக்கும் சிறந்த வகை நீர் நீக்கும் பம்புகளை வடிவமைக்க அமைத்திட உள்ளது. இந்த திறன்மிகு மையங்கள் ஊழியர்களின் திறன் மற்றும் மறு திறன்களை மேம்படுத்தி 2030ஆம் ஆண்டுக்குள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களின் இலக்கான 1 டிரில்லியன் அமெரிக்க டாலர் பொருளாதாரத்திற்கு பங்களிக்கிறது. இந்த திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டிய திராவிட நாயகர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றி.